வணக்கம். மதுரையில் வந்து எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர் சந்திச்சார். சந்திச்சும் போது பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை பற்றி பேசினாங்க. பாமக வந்து திராவிட கட்சிகளுடன் கூட்டணி வச்சு தான் வந்து அவங்க கட்சி அழிஞ்சுது, இனிமேல் இப்போ திராவிட கட்சிகளோட கூட்டணி இல்லை அப்படிங்கும்போது எடப்பாடி பழனிசாமி பயங்கர டென்ஷன் ஆகி, நாங்களா கூப்பிட்டோம், நாங்களா கூப்பிட்டோம், அவங்க ஏன் எங்கள் கூட வந்து கூட்டணி வச்சாங்க, நாங்களா கூப்பிட்டோம், எங்களால் தான் அழிஞ்சாரு அப்படின்னா பாமக ஒரு சந்தர்ப்பவாத கட்சி, அவங்க சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி மாறி பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை பிட்ட போட்டார். ஆனால் உண்மையிலேயே பாமக போய் கெஞ்சினது இவங்க தான். கடைசி வரைக்கும் கெஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. கடைசியில் வந்து ராமதாஸ் வந்து அதிமுகவோட கூட்டணி வைக்காமல் பாஜகவோட கூட்டணி வச்சுட்டாங்க. அதனால் இவருக்கு வந்து பயங்கரமான டென்ஷன். ஏன்னா பாமக இருந்தனால தான் கடந்த முறை 2 ஆண்டுகளில், கடைசி 2 ஆண்டுகளில் ஆட்சியை தக்க வைக்க பாமக உதவி செஞ்சது அப்படிங்கிறத எடப்பாடி பழனிசாமி மறந்துட்டு பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி அன்புமணி ராமதாஸ் ஒரு சைடு விமர்சனம் பண்ணுறாரு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா பாமக கூட்டணிக்குள்ளே வரல, வட மாவட்டம் கொங்கு பெல்ட்டில் நம்ம ஜெயிக்கிறதே கஷ்டமாக இருக்குன்னு எடப்பாடி பழனிசாமி கடுப்பில் எங்கே கிடைக்குதோ அங்கெல்லாம் வந்து பாமக விமர்சனம் பண்ணுறாங்க, அவங்க வந்து சந்தர்ப்பவாத கட்சி அப்படி இப்படிங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி பேசிகிட்டு இருக்கிறார். சரி, இதை தாண்டி திமுக பற்றி கேட்கும்போது திமுக வந்து ஒரு கார்ப்பரேட் கம்பெனி, அந்த இதில் வந்து தொடர்ந்து வாரிசுகள் தான் வந்து பெரிய பதவிகளை உட்கார முடியுமே தவிர மற்றபடி யாருமே தொண்டர்கள் யாருமே உட்கார முடியாது. ஆனால் அதிமுக அப்படி கிடையாது, ஜனநாயக கட்சி அது. அந்த கட்சியில் ஒரு சாதாரண தொண்டன் பொதுச் செயலாளராக முடியும், முதலமைச்சராக முடியும். உதாரணத்துக்கு என்னை எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இவர் முதலமைச்சரானது எப்படி? கூவத்தூரில் கப்பம் கட்டி சசிகலா சிறைக்கு போனோன்னா இவர் முதலமைச்சராகிறாரு. இந்த மாதிரி சமயத்தில் சசிகலா சிறையிலேருந்து வர்றதுக்குள்ள நிர்வாகிகள் எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணி அவங்கவுங்கள சம்பாதிக்க விட்டு அவங்களுக்கு தேவையானதெல்லாம் கொடுத்து இவர் வந்து பொதுச் செயலாளர் ஆகிறார். சாதாரண தொண்டன் பொதுச் செயலாளர் ஆக முடியுங்கிற அந்த பைலாவை இவர் பொதுச் செயலாளர் ஆகும்போது மாத்துறாரு. 10 மாவட்ட செயலாளர்கள், 10 மாவட்ட செயலாளர்கள் முன்மொழியணும் வழிமொழியணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கொண்டு போய் ஒரு சாதாரண ஒரு தொண்டனை போய் எந்த மாவட்ட செயலாளர் வந்து வழிமொழிவார், முன்மொழிவார்? எம்ஜிஆர் ஜெயலலிதா போல் ஒரு ஆளுமை மிக்க ஒரு தலைமை எங்கே வந்து வரும்? இல்லை அண்ணாமலை போல் ஒரு தலைமை வந்தால் கூட அந்த மாதிரி ஆதரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னுமே அதிமுகவில் அந்த மாதிரி ஒரு தலைமை வருமாங்கிற ஒரு டவுட் இருக்குது. யார்கிட்ட காசு இருக்குதோ அவங்க வந்து இந்த அப்படி என்னைய வழிமொழி என்னை முன்மொழி அப்படின்னு சொன்னால் தான் மொழிய முடியுமே தவிர எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த சட்ட திருத்தத்தை எதிர்த்து தான் ஓபிஎஸும் போராடிக்கிட்டு இருக்கார். இவர் இந்த சட்ட திருத்தம் அதிமுகவில் ஜனநாயக முறைப்படி இருக்குது அப்படின்னு இந்த பேசுகிறார்ல, இந்த பேச்சை வந்து பெருசாக அதிமுக தொண்டர்கள் ரசிக்கவே மாட்டாங்க. எங்கள் கட்சியில் வந்து இப்படி ஒரு நிலைமை ஆகிப்போச்சு அப்படிங்கிற வேதனை எல்லாத்துக்குமே இருக்குது. சாதாரண தொண்டனுக்கு இனிமே கட்சியில் முக்கியத்துவம் கிடையாது, முக்கியமான ஒரு பொறுப்புகளும் வர முடியாது, எல்லாத்துக்கும் பணம் தான் வாங்குவாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை ஆகிப்போச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி திராவிட கட்சிகள் திமுக வந்து விமர்சனம் பண்ணுறதை குறைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மூணாவது மிக முக்கியமான அவர்கிட்ட கேட்ட கேள்விகளை வந்து நேற்று வந்து நாமக்கல்ல ரோட் ஷோ பண்ணார் ராஜ்நாத் சிங். அதில் வந்து பேசும்போது ஜெயலலிதா ரொம்ப புகழ்ந்துட்டார். புகழ்ந்தப்போ எடப்பாடி பழனிசாமிகிட்ட வந்து ஒரு விஷயத்தை அவங்க எதிர்பார்த்தாங்க செய்தியாளர்கள் எல்லாமே. கண்டிப்பாக வந்து எங்கள் கட்சி தலைவர்களை பேசி இவங்க ஓட்டு வாங்க போகிறாங்க, ஓட்டுக்காக இவங்க வந்து இந்த மாதிரி எங்கள் தலைவர்களை வந்து புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் தப்பு இல்லையா, அவங்க கட்சியில் தலைவர்களே இல்லையா, அப்படி இப்படின்னு பேசுவார் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு பார்த்தா இது நல்லது தானேங்க, எங்கள் கட்சி தலைவரை அவங்க புகழ்ந்து பேசுகிறாங்க, நல்ல தலைவர் அப்படின்னு சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது அப்படிங்கிறாரு. இதை தான் வந்து முதலமைச்சர் வந்து பேசும்போதெல்லாம் ஒவ்வொரு ட்ரிப்பும் செய்தியாளர் பரப்புரை பண்ணும்போதெல்லாம் அவர் சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி பாஜக மேலிடத்தோட தொடர்பில் இருக்கிறாரு, கள்ள தொடர்பில் இருக்கிறாரு, அவர் பாஜக மேலிடத்தை விமர்சனம் பண்ணவே மாட்டார், அவருக்கு போடுற ஓட்டு எல்லாமே பாஜகவுக்கு போடுற ஓட்டாக தான் இருக்கும், நீங்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட்டு போடுறதுக்கு பதிலாக பிஜேபியிலே ஓட்டு போட்டுடலாம் நேரடியாக அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை அவரே வைக்கிறார். இந்த குற்றச்சாட்டுக்கு இவர்னால பதில் சொல்லவே முடியல. நாங்கள் ஏங்க பாஜகவை எதுக்கணும், நீங்கள் எதிர்கட்சி, நாங்கள் தமிழ்நாட்டில் நாங்கள் ஏன் எதுக்கணும், நீங்கள் தான் ஆளும் தரப்பு, நீங்கள் தான் எதுக்கணும், நான் எதுக்கணும்னு அவசியம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி மலுப்பலாக பேசுகிறார். ராஜ்நாத் சிங்க்கு இப்படி பேசுகிறாரு அப்படிங்கிறதுக்கு ஒரு பதில் வரும்னு பார்த்தா வரல. இன்னைக்கு மோடி சென்னைக்கு வராரு அப்படின்னா சென்னையில் இன்னைக்கு அவரும் ஜெயலலிதா பற்றி புகழ்ந்து பேச போகிறாரு, எடப்பாடி பழனிசாமி என்ன செய்ய போகிறாருன்னு தெரியல. இப்படியெல்லாம் வந்து அதிமுக இந்த மாதிரியெல்லாம் ஒரு காலில் விழுந்து கிடக்கிற மாதிரி கிடக்கிற இந்த தன்மையை வந்து யாருமே பெருசாக ரசிக்கவே இல்லை. என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.